Commonwealth போட்டி ஊழல் வழக்கிற்கான தீர்ப்பு காங்கிரசின் தூய்மையான ஆட்சிக்கு பாஜக அளித்திருக்கும் நற்சான்றிதழ் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் Selvaperunthagai தெரிவித்துள்ளார். திருவாரூர் அருகே கொரடாச்சேரி கிராமத்திற்கு வருகை தந்த முன்னாள் மாநில காங்கிரஸ் கமிட்டி தலைவர் தங்கபாலு மற்றும் Selvaperunthagai ஆகியோர் மாவட்ட தலைவர் எஸ் எம் பி துரைவேலனின் தாயார் பானுமதி அம்மாள் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய Selvaperunthagai, Commonwealth விளையாட்டுப் போட்டிகளில் ஊழல் நடந்ததாக கூறி அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து பதிமூன்று ஆண்டுகள் விசாரணை நடத்திய நிலையில் எந்த குற்றச்சாட்டும் இல்லை என்று பாஜக அரசின் அமலாக்கத்துறை நீதிமன்றத்தில் தெரிவித்ததை அடுத்து வழக்கு முடித்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதுவே காங்கிரஸ் ஆட்சிக்கு பாஜக கொடுத்திருக்கும் நற்சான்றிதழ் என்றும் உண்மைக்கு புறம்பான செய்திகளை பரப்புவது ஒன்றிய பாஜக அரசுக்கு வாடிக்கையாகிவிட்டதாகவும் அவர் சாடினார்.
ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு காமன்வெல்த் விளையாட்டு நிகழ்வு நடக்கும் பொழுது காங்கிரஸ் பேரியக்கத்தின் அமைச்சராக இருந்தவர், தலைவர்கள் ஒருவர் சுரேஷ் கல்மாடி அவர்கள் மீது பிஜேபி உட்பட எதிர்கட்சிகள் ஆஹ் உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டுகளை எழுப்பின. ஆனால் அதை தார்மீக பொறுப்பு ஏற்று அப்போதைய முதல பிரதம மந்திரி டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் அவரை அமைச்சரிலிருந்து நீக்கினார், நடவடிக்கை எடுத்தார். ஆனால் இப்பொழுது பிஜேபியுடைய அரசாங்கம், அமலாக்கத்துறை அவர் மீது எந்த குற்றச்சாட்டும் இல்லை, அவர் வழக்கு கைவிடப்படுகிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இதுதான் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தூய்மையான ஆட்சிக்கு பாஜக கொடுத்திருக்கின்ற சான்றிதழ்.